ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதுவுமே உன்னை தேடி வராது, நீதான் தேடி செல்ல வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் அது உன் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இருக்கும். நீயே தேடி சென்றால்தான் அது உன் கைக்கு கிடைக்கும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், முயற்சி செய். கிடைக்கவில்லையே என்று ஒடுங்கி உக்கடுங்கி உட்கார்ந்து விடாதே. முயற்சி செய்தால் மட்டுமே அது உன் கைக்கு கிடைக்கும். சொல்வது புரிகிறதா? நீ தேடிய வெற்றி உன் கையில் கிடைக்க வேண்டும் என்றால் நீ முயற்சி செய்து கொண்டே இரு. இன்று கிடைக்கவில்லையே என்று ஓய்ந்து அழுது குழம்பிக் கொள்ளாதே. சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. நாளை அது என் கைக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நீ முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அந்த வெற்றி நிச்சயம் உன் கையில் கிடைக்கும். துவண்டு போகாமல் மேலே எழுந்து ஒவ்வொரு நொடியும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். உன் கைக்கு அது கிடைக்கும் வரை நீ ஓயவே கூடாது. அது எந்த பொருளாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இதுதான் உண்மை. நீ முயற்சி செய்ய செய்ய அந்த பொருள் உன்னை நோக்கி கிட்ட வந்து கொண்டே இருப்பதாக அர்த்தம். அல்லது நீ அதை தொடும் தூரத்தில் இருக்கின்றாய் என்ற அர்த்தம். முயற்சி செய், நிச்சயம் அது கிடைக்கும். பெரும் துன்பங்கள் என்று நினைத்தவைகள் எல்லாம் என்னுடைய அருளால் அது சுக்கு நூறாகி போகும். துன்பங்கள் கனவிலும் நினைத்திராத சுப வெற்றிகள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்கும் பொறுப்பு வல்லமை எனக்கு உண்டு. ஒரு நொடி போதும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற. நினைத்திராத சுப வெற்றிகள் உன்னை வந்து குவிய நான் உனக்கு துணை இருப்பேன். ஒடுங்கி போய் உட்கார்ந்து விடாதே. தூரமாக இருக்கிறது என்று மலைத்து போக விடாதே. கைக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கிறது, எட்டி பிடித்தால் பறித்து விடலாம் என்ற எண்ணத்திலோ நீ ஓடிக்கொண்டிரு. நிச்சயம் கிடைக்கும். கவலை மறந்து நிம்மதியாக நீ இருக்க நான் சொல்வது எல்லாவற்றையுமே நீ செய்தால் போதும். உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும். உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டும்தான் அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கின்றார்கள்? எனக்காக நீ காத்திருப்பாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக இப்போது நான் வந்திருக்கிறேன். நீ மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகின்றாய். உன்னை சுற்றி பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் நீ நடக்கப் போகின்றது. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டுமே காணும். அந்த அனுபவம் இனி பெற்றுள்ளாய். இனி அந்த அனுபவத்தை வைத்து நீ மென்மேலும் வளரப் போகின்றாய். முயற்சி செய். அந்த வெற்றி கனி உனக்காக மட்டுமே அங்கு இருக்கிறது. கை நீட்டினால் கிடைத்துவிடும்.